மூஞ்சி தொடங்க வேறு ஊத்துது.
விசிறி விடுறியா?
கச்சி பூரா.
சரி ரெடியா? சரி, உன் பேர் என்னடா?
நவீன்.
எடுக்கிறியா? சரி, மேரேஜ் பெஸ்டா இல்ல லிவிங் டுகெதர்ல இருக்கிறது பெஸ்டா?
அப்படின்னா?
மேரேஜ்னா கல்யாணம் பண்ணிக்கிறதுடா, லிவிங் டுகெதர்னா கல்யாணம் பண்ணிக்காம இருக்குது.
ஆ எனக்கு தெரியும், அதான் நீங்கள் என்ன சொல்கிறீங்க பார்க்கலான்ட்டு கேட்டேன்.
அட பாவி, எனக்கு அது கூட தெரிய மாட்டேங்குது. சரி சொல்லுடா, எதுடா பெஸ்ட்டு?
மேரேஜ் தான் பெஸ்ட்டு.
மேரேஜ் தானா? ஏன் ஏன் மேரேஜ் பெஸ்ட்டு?
மேரேஜ்னா செட்டில் ஆகிடலாம். ஃபஸ்ட்டு ஃபேமிலி செட்டில் ஆகிட்டு அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணுவாங்க.
ம்
லிவிங் டுகெதர்னா ஒன்றுமே பண்ணாமல் ஒன்றா போவாங்க.
சரி, உனக்கு என்ன
அதுதான் சொல்கிறேன்டா. நான் அப்படி சொன்னேன்னா வீட்டில் எனக்கு சிக்கல்ல.
ம் உனக்கு என்ன பிடிக்கும்?
எனக்கா மேரேஜ் பண்ணிட்டு போகிறது தான் பிடிக்கும்.
ஆ மேரேஜ் பண்ணிக்க தான் பிடிக்குமா?
ம்
நல்ல பையன் இவன் தான்.
ஆமாம், நல்ல பையன்தான்.
ஆமா தானே, நல்ல பையன் தானே நீ? பார்த்தாலே தெரியல நல்ல பையனு.
லே பாயா?
ப்ளே பாயாடா நீ?
எந்த அவன் ஃபோனுக்கும் என் ஃபோனை வாங்கி செக் பண்ணுங்க. எந்த ஃபோன் நம்பர் அதிகமாக கொடுக்குறான்?
சரி, யாரையாச்சும் லவ் பண்றியா?
ஆ பண்ணுறேனே.
ஆ
ஒரே லவ் ரெண்டு வருஷமா. ரெண்டு வருஷமா எத்தனை வருஷம்டா?
ஓ, அதையும் அவன்கிட்ட கேக்குற?
அவன் தானே என் கூட சுற்றுறான், அவனுக்கு தான் தெரியும்.
ஏன் நீ நீ லவ் பண்ற? உன்னை விட எதுக்கு உன் ஃப்ரெண்டுக்கு அதிகமா தெரியுது?
அவன் என் கூட இருக்கிறான், அவன் தான் எனக்கு செலவு காசு தரான். அப்போ அவனுக்கு தான் தெரியும்.
உன் ஆள் கூட போறதுக்கு அவன் என்ன தரணும்?
ஆ அவன் ஆள் பர்த்டேக்கு அவன் தான் காசு கொடுத்தான்.
அப்படியா? அப்படிப்பட்ட ஃப்ரெண்டா? நல்ல ஃப்ரெண்டாடா. பாருப்பா, ஏன் உனக்கு இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எங்க இருந்து கண்டுபிடிச்ச இவனை?
தோ தோ வந்துட்டா பாருங்க. தோ கல்யாணமே ஆயிடுச்சு அவனுக்கு. அவனை கூட்டுக்கோங்க.
நீங்க அவனுக்கு கல்யாணம் ஆனவங்க கிட்ட அப்புறமா கேட்கலாம். அவனுக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அப்புறம் அவன்கிட்ட கேட்கலாம்.
ஆ என்ன சொன்ன? என்ன கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா?
ஆமா.
எனக்கு இன்னும் டைம் ஆகட்டும், நான் இன்னும் செட்டில் ஆகணும். செட்டில் ஆன பிறகு கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகணும்னுடா செவிட்டு குதி.
அச்சச்சோ, அசிங்கமா பேசக்கூடாது சரியா?
ம்
ஆ சரி, உனக்கு இப்ப லவ் பண்றல ஒரு பொண்ண, அது எத்தனாவது லவ் உனக்கு?
ம் எத்தனாவது லவ்வா? ரெண்டாவதுக்கா?
ரெண்டாவதா?
ஆ ரெண்டாவதுக்கா.
ரெண்டாவதா? ஃபர்ஸ்ட் லவ் என்னாச்சு?
ஃபர்ஸ்ட் லவ் அவங்க என்னோட பெட்டராக கஷ்டங்கன்னு அவங்க கூட போயிட்டேன். இது ஏன்னா அவங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு ஆள் வேணுமா, அதுக்கோசரம் போயிட்டாங்க.
ஏன்டா ஏன் போனாங்க? நீ நல்லா பாத்துக்க வேண்டியதானே?
ஆ அவன் கஞ்சா அடிப்பான் எல்லாமே, அவனுக்கு செலவு காசு வேணும், அதுக்கோசரம் அவன் கொடுக்கறதுக்கோசரம் அவன் போயிட்டாங்க. ஏன்னா அவன் ஆ ஆமாம்
கஞ்சா அடிப்பாளா? உன் ஆள் அடிப்பாளா?
பொண்ணுங்க
என்னடா மோனே தெரியாதா அவனுக்கு?
உன் ஆள் வந்து எல்லாம் அடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த பையனா எல்லாம் வாங்கி தருவான்னு அந்த பையன் கூட போயிட்டாளா?
ஆ ஆ போயிட்டா.
ஏன் பொண்ணுங்களாம் அடிப்பாங்களாடா அதெல்லாம்?
ஆ அடிப்பாங்க. நீங்களே அடிக்கிற மாதிரி தான் இருக்கிறீங்க. உங்களை பார்த்தாலே இப்போ அந்த சந்தில் அச்சுன்னு இருக்கிற மாதிரி தெரியல.
ஐயையோ அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா. நான் அப்படிலாம் பண்ணேனாப்பா?
வேற என்ன சொல்லணும்?
நான் கேட்குறேன், ஆச்சரியமா கேட்குறேன், பொண்ணுங்களாம் அப்படி பண்ணுவாங்களா?
ஆ பண்ணுவாங்களே. ஏன் இப்போ மேலே போங்க, ஒயின் ஷாப்பில் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
ஒயின் ஷாப் போயிட்டு வந்தியா இப்போ நீ?
ஆ ஒயின் ஷாப் போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்தோம். குஸ்தி ஃபுல்லாக குஸ்தி தான். இங்கே தான் பத்துருந்தேன். நீங்கள் தான் எழுப்பி விட்டீங்க.
சரி ஓகே.
ஆ
அந்த பொண்ணு அப்படிலாம் பண்ண உன் கூட இருக்கும் போதே பண்ணுவாங்களா? நீ கேட்டியா ஏன் இந்த மாதிரிலாம் பண்றேன்னு? திருத்த வேண்டியதானே உன் லவ்வரா இருக்கும் போது.
நம்ம ஏன் கேட்கணும்? நம்ம ஏன் கேட்கணும்? அவராக இருக்கும்போது போகலாமா?
போலாமாவா? லவ்வரா இருக்கும் போதுடா.
அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத கேட்க அவங்க விருப்பம், அவங்க போயிட்டாங்க.
என்னது இது? லவ்வரா இருக்கும் போது உன் கூட இருந்திருப்பாங்கல்ல, நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிருப்பீங்கல்ல, அப்ப அந்த பொண்ணை திருத்த வேண்டியதானே?
ஆ திருத்தணும் சொன்னாதான் கேட்கல, அதனால தானே போயிட்டாங்க.
கஷ்டமா இல்லையா உனக்கு?
புரியல.
கஷ்டமா இல்லையா உனக்கு?
கஷ்டமாக இருந்தது அந்த டைமில் தான் இவங்க வந்தாங்க. அப்படியே இவங்க கூட அவ்வளோதான். இவங்க இவங்க இருக்கும்போது எனக்கு ஜாலியாக இருக்குது. ஆ
இந்த love failure ஆனா சில பசங்களாம் வந்து இந்த அழுவுறது, இந்த கை கிழிச்சுக்கிறது, கஸ் இந்த குடிச்சு கெட்டு போறது, அந்த மாதிரிலாம் பண்றாங்கல்ல.
ம் ம் ஆ நானும் தான் அழுதேன். நானும் தான் அழுதேன். கை அறுத்துக்கல, அழுதானா?
ஏன் அழுத?
ஏன் அழுதேனா கஷ்டம் அழுதேன்.
அதான் அந்த பொண்ணு அப்படின்னு தெரிஞ்சு போச்சுல, ஏன் தப்பான பொண்ணுக்காக அழுவுறீங்க?
சரி அவள் தான். அதுக்கப்புறம் அதை மறந்துட்டல.
ம்
நீங்கள் தான் இப்போ ஞாபகப்படுத்தி விட்றீங்க.
அழுக வருதா?
இல்லையே, தொடச்சி விட்றீங்களா?
தொடச்சு விடவா?
வேணாம் வேணாம்
அழு, தொடச்சு விடுறேன்.
வேணாம் வேணாம்.
சரி, இப்ப இருக்க பொண்ணு எந்த நம்பிக்கையில லவ் பண்ற?
ம்
எந்த நம்பிக்கையில உன்னை விட்டு போக மாட்டாங்கன்னு லவ் பண்ற?
அவங்க வீட்லேயே வேணான்னு சொல்லி நான் தான் வேணும் கொஞ்சம் வெயிட் பண்ணு மூணு வருஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் வெயிட் பண்ணுறேன்.
அப்படியா? ரெண்டு பேர்ல யாரு ஃபர்ஸ்ட் ப்ரப்போஸ் பண்ணா?
நான் தான் பண்ணேன்.
நீதான் பண்ணியா? சண்டைலாம் வருமா உங்களுக்குள்ள?
சண்டை போட மாட்டோம்.
சண்டை வருதோ இல்லையோ, இப்ப எனக்கு ஃபோன் வருது. சரி, ஒருவேளை அந்த பொண்ணு விட்டு போயிட்டா இதுக்கப்புறம் லவ்வே பண்ண மாட்டியா? பண்ணுவியா?
இல்லை, அம்மா பார்த்து வைக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ண போகிறேன்.
ஏன் அப்படி?
ஏன்
அந்த பொண்ணு விட்டு போயிட்டா வேற பொண்ணை லவ் பண்ண வேண்டியதானே?
வேற என்ன பண்ண சொல்கிறீங்க?
சரி, இப்ப பொண்ணுங்க அதிகமா ஏமாத்துறாங்களா, பசங்க அதிகமா ஏமாத்துறாங்க?
பொண்ணுங்க தான் ஏமாத்துறாங்க. அது வேணா சொல்லுவேன், பொண்ணுங்க தான் ஏமாத்துறாங்க.
ஏன் பொண்ணுங்க ஏமாத்துறாங்க?
கை தட்டுவா அப்படியே அவனை ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா அவன் கொஞ்ச நாள்ல டிரான்ஸ்ஃபராக மாறிடுவான்.
சரி சரி, பொண்ணு பொண்ணுங்க தான் ஏமாத்துறாங்களா? ஏன் பொண்ணுங்க ஏமாத்துறாங்க?
ஆமாம், பொண்ணுங்க தான் எங்கள் கூடயும் பேசுகிறாங்க, இன்னொருத்தவங்க கூடயும் பேசுவாங்க.
ஆ இந்த பொண்ணுங்க வந்து இந்த செகண்ட் லைன்ல போகும்போது என்ன மாதிரி கதைலாம் சொல்றாங்க?
ஆமாம், அப்படிதான் பேசுவாங்க. புரியல.
ஒரு பொண்ணு நம்மள லவ் பண்ணுவா, பேசிட்டே இருக்கும்போது வேற ஒரு கால் வந்ததுன்னு பேச போயிடுவாள்ல, அப்ப என்ன மாதிரிலாம் போய் சொல்லி வேற ஒருத்தவங்க கிட்ட பேச போறாங்க?
எங்கள் அப்பா ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை அக்கா ஃபோன் பண்ணுறாங்க.
அப்பா ஃபோன் பண்றாங்க, அப்புறம் அக்கா, அப்புறம் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு போயிருக்காங்களா உன்கிட்ட?
இல்லை இல்லை, என்கிட்டலாம் அவ்வளோ சொல்ல மாட்டாங்க.
ஏன்னா இவன் கண்டுபிடிச்சிருவான். ஆனா சில பொண்ணுங்க அப்படி சொல்லிட்டு போக மாட்டாங்க.
ம் ஏன்னா
உண்மையா கூட இருக்கலாம், நம்மளா தப்பா நினைச்ச கூடாது.
எனக்கு யாராவதுக்கா சாப்பிட்டு சாப்பிட கூட இல்லைக்கா.
நீ வந்து பேச போறியா?
யாராவது சாப்பிட்டு வாங்கி கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டு வந்து தெம்பா பேசு.
நீ பேசிட்டு சாப்பிடு.
வாங்கி தருவீங்களா?
இது பாரு, அவ தான் வந்து இந்த சேனல் ஓனர், அவ கிட்ட கேளு.
நீங்கள் தானே ஆங்கரிங் பண்ணுறீங்க, நீங்கள் தானே விஜே?
ஐயோ நான் விஜய் கிடையாதுடா.
அப்போ யார் விஜே?
சரி சொல்லு, பொண்ணுங்க ஏன் எந்த ரீசன்னால வந்து ஏமாத்துறாங்க?
என்ன ரீசனுக்கோசரம் ஏமாத்துறாங்கன்னா, அவங்களுக்கு நம்மளோட இன்னொருத்தவங்க பெட்டராக கிடச்சிட்டாங்கன்னா அவங்ககிட்ட போயிடுவாங்க. நம்ம அப்படி என்ன இருக்குன்னு தெரியல அவங்ககிட்ட, ஆனால் பெட்டராக இருந்தால் போயிடுவாங்க.
அப்போ உன்கிட்ட என்ன இல்லைன்னு அந்த பொண்ணு போனா?
என்கிட்ட என்ன இல்லைன்ட்டு அவ்வளோதான் கேட்கணும். என்கிட்ட எல்லாமே தான் இருக்குது.
கேட்டிருக்கேன் அந்த பொண்ணுகிட்ட, கேமரா பார்த்து கேளு, ஏய் என்கிட்ட என்னடி இல்லை, எதுக்கு என்னை விட்டு போன?
நான் ஏன் கேட்கணும்?
ஏன்
நான் ஏன் கேட்கணும்? நான்லாம் கேட்கல, நான் கேட்கல.
கேட்கலையா?
எனக்கு தேவையில்லாத அவங்க.